ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஏஞ்சல் நம்பர் சொல்கிறேன், 765. இந்த ஏஞ்சல் நம்பர் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா அனிமல் ஸ்பிரிட்டோட கைடன்ஸ் சப்போர்ட் உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் இருக்குது அப்படின்றது அர்த்தம். இன்னும் டீப்பரான மீனிங் என்னன்னா, உங்களோட லைஃப்ல ஏதாவது ஒரு பெட் அனிமல்ஸ் கூட உங்களோட ரொம்ப சின்ன வயசுலயா இருந்திருக்கலாம், உங்களோட அம்மா வீட்டில், தாத்தா வீட்டில், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெட் அனிமல்ஸ் கூட ரொம்ப டீப்பர் கனெக்டட் ஆயிருந்திருப்பீங்க. அந்த பெட் அனிமல்ஸ் உங்களுக்கு முன்னாடியே நீங்க அதை இழந்திருக்கலாம். இந்த டைம் பீரியட்ல நீங்க எவ்வளோ அன்பா அதுக்கு காமிச்சிங்களோ அதே அன்பு உங்களோட லைஃப்ல உங்களோட பார்ட்னர் கூட, உங்களை சுத்தி இருக்கவங்க கூட அந்த அன்பை திருப்பி ரெஃப்ரெஷ் பண்றதுக்கு அந்த ஸ்பிரிட் கைடோட கனெக்ஷன் இந்த டைம் பீரியட்ல ஏற்படுது, உங்களுக்கு நல்லது பண்ணுது அப்படின்றது அர்த்தம். இந்த நம்பர் நீங்க அடிக்கடி பாக்குறீங்கன்னா இது ரொம்ப நல்லா ஈஸியா உங்களால கனெக்ட் பண்ணி சென்ஸ் பண்ண முடியும். ஸோ கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க 765 ஏஞ்சல் நம்பர். அப்புறம் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை சிறப்பாக ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ரொம்ப சந்தோஷமா எந்த ஒரு கவலையும் இல்லாம எல்லாமே நமக்கு இனிமேல் நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கூடயும் ஜாலியா ஹாப்பியா சிரிச்சு சந்தோஷமா தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்க. ஹாப்பி தீபாவளி. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த மூணு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்கா நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங்காக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு லேண்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, லேண்டு ரீசேல் பண்றீங்க, இல்லை வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கு ஃபேவர் இருக்கும், உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும். இந்த லேண்டு சம்மந்தப்பட்ட புரோக்கரேஜ்குள்ள இருக்கீங்க அப்படின்னா இப்போ ஒரு வீடு ரெண்ட் வாங்கி கொடுக்கறது, பார்த்து கொடுக்கறது, இந்த மாதிரி புரோக்கரேஜ் பிஸ்னஸ் எல்லாத்துலயுமே உங்களுக்கு உண்டான இன்கம் பேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க எங்க வந்து வெளியூர் போயிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு உண்டான பணம் உங்களோட அக்கௌண்ட்ல ஆன் டைம்ல டக்குன்னு வந்து சேரும். இதுல நீங்க ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்கலாம். உங்களுக்கு வந்து சிலர் வந்து இப்ப தவறான கைடன்ஸ் வந்து கொடுக்கலாம். இந்த பணம் ரீதியா பிசினஸ் ரீதியா தவறான கைடன்ஸ் கொடுக்கலாம். ஸோ நீங்க வந்து வேற கைடன்ஸை டக்குன்னு அக்செப்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அவங்களோட ஃபேவர் இதுல ஜாஸ்தியா இருக்க மாதிரி இருக்கும், உங்களுக்கு வந்து இதுல ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு அப்படியே புரிஞ்சும் புரியாத மாதிரி உங்களை எடுத்துட்டு போவாங்க. அதனால ஏதாவது ஒரு குழப்பமா இருக்கு, அவங்க சொல்ற கைடன்ஸ் ஒன்றும் பெருசா கரெக்டா இல்ல, பார்ட்னர்ஷிப் பிசினஸ்க்கு வந்து ஏதோ ஒரு குளறுபடி பண்றாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சிருங்க. அதே மாதிரி இப்போ பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல ஏதாவது ரொம்ப பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததுன்னா இதுல இருந்து நீங்க விலகி வர்றது பெட்டர், இல்லைன்னா சைலண்டா நீங்க இருந்துக்கிறது பெட்டர். இதுல எந்த பிரச்சனைகளும் போட்டு உங்களால இதை மீண்டு பிரச்சனை பண்ணி மீண்டு வர்றதுக்கு உண்டான அமைப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருக்குன்னா கொஞ்ச நாள் அமைதியா விட்டுருங்க. அவங்களே சில தவறுகளை புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. இந்த வாரம் கையில பணம் இருக்கும், அதனால வந்து நீங்க பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இன்செக்யூர்டு ஃபீலும் எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்க உங்களோட யோசனைகள் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ரொம்ப எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் உங்க மேல இருக்குதான், ஆக்சுவலா இருக்குதான். ஆனா இது இருக்கே அப்படின்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிறது, இதெல்லாம் நான் எப்படி ஃபுல்ஃபில் பண்ண போறேன் அப்படின்றது வந்து நீங்க கவலைப்பட்டுக்கிறது. ஸோ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வச்சு நீங்க பாக்குறீங்க. அப்படி பார்க்காம முதல்ல இந்த விஷயத்த கிளியர் பண்ணி அனுப்புவோம், அடுத்தது இந்த விஷயத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒவ்வொன்னா எடுத்து பாருங்க. உங்களால எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. உங்களால வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இப்ப வந்து 10 கல்லையும் சேர்த்து தூக்கிட்டு போறது தானே கஷ்டம். ஒவ்வொரு கல்லா போய் டைம் ஆகும், அவ்வளவுதான். ஒவ்வொரு கல்லா இங்க இருந்து போய் அங்க வச்சுட்டு வரதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் ரொம்ப ஈஸி. ஸோ நீங்க அந்த பொசிஷன்ல தான் இப்ப இருக்கீங்க. 10 கல்லையும் சேர்ந்து தூக்கிட்டு போகணும்னு நினைக்க வேணாம். ஒவ்வொரு செங்கலா பொறுமையா எடுத்துட்டு போய் வைப்போம் அப்படின்னு நினைங்க, அவ்வளவுதான், சிம்பிள். உங்களால பண்ண முடியும். இதுக்கு உண்டான பிளெஸிங்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ நீங்க அந்த மாதிரி நினைச்சு போங்க. லைஃப்ல நல்ல க்ரோத்துமே உங்களுக்கு அமையறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப வந்து புதுசா ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வீடு ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான டைம்லாம் இப்போ ரொம்ப பெட்டராக இருக்குது. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய ட்ராவல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அந்த பயணம் ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு ரொம்ப இனிமையானதாகவும் இருக்கும். உங்களோட மைண்டுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சில நேரங்களில் வந்து அந்த ஒரு லக்கியை வந்து ரொம்ப சென்ஸ் பண்ணுவீங்க. வாவ், இது எனக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கு எனக்கு அப்படின்னு உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியா இருக்கீங்க, ஒரு லக்கி பர்சனா இருக்கீங்கன்றது நிறைய இடத்துல இந்த வாரம் உங்களுக்கு வந்து சென்ஸ் பண்ண வைக்கும். எப்படி சொல்றதுன்னா, இப்போ பஸ் வந்து ஒரு 10 மணிக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே லாஸ்ட் மினிட் உங்களுக்கு எங்கேயோ டிராஃபிக்ல எல்லாம் சிக்கி அந்த பஸ்ஸை போய் பிடிக்க முடியாது, வீட்டுல வேலை அப்படின்ட்டு வேகமா வருவீங்க. ஆனா அந்த பஸ் எடுக்கிறதே அன்னைக்குன்னு பார்த்து 10:10க்கா இருக்கும். அப்ப வந்து உங்களோட லக்கி டைம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சு. உங்களோட அதிர்ஷ்டம் 10 மணிக்கே போக வேண்டிய பஸ் உங்களுக்கு வந்து உங்களோட அதிர்ஷ்டத்தினால 10:10க்கு தான் போகுது. அப்போ உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி சில நிறைய இடத்துங்கள இந்த வாரம் வந்து நீங்க ரொம்ப லக்கியா இருக்கீங்க அப்படின்றது சென்ஸ் பண்ணுவீங்க. நீங்க வந்து எதுலையாவது லோன் அப்ளை பண்ணிருக்கீங்க, யார்ட்டையாவது வந்து பணம் கேட்டிருக்கீங்க, கொஞ்ச நாள் கடனா வந்து கேட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதை ரீபே பண்ணக்கூடிய அமைப்புமே உங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கு. உங்களோட வீட்டை அலங்காரப்படுத்துறது, உங்களோட வீட்டில் வந்து இன்டீரியர் டெக்கரேட் பண்ணணுன்ற ஒரு ஐடியாலாம் வச்சிருந்தீங்கன்னா அந்த இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ்க்கு உண்டான விஷயங்கள்லாம் ஆரம்பிப்பீங்க. உங்களோட வீட்டை அலங்கரிக்க புது பொருட்கள்லாம் உங்களோட வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வர்றது, இது வந்து உங்களோட வீட்டை வந்து இன்னும் ரொம்ப அழகாக்குறது. ஸோ இதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு உங்க கூட இருக்கவங்க கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா திருப்பி சீக்கிரமா வந்து சேர்ந்துருவீங்க. இதுதான் இருக்கிறதுலே ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயமா இருக்கு. ஸோ பிரச்சனைகள் வராம எங்கேயுமே இருக்க போறது இல்லை. ஸோ பிரச்சனைகள் இந்த சில மிஸ்கம்யூனிகேஷன், சில விஷயத்துல வந்து இது நான் சொல்றதுதான் கரெக்டு, நீ சொல்றதுதான் கரெக்டு, சின்ன சின்ன ஈகோஸ்டிக்கான கிளாஷஸ்லாம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. இதெல்லாம் வந்தாலுமே வந்து கொஞ்ச நேரத்துல நீயும் நானும் ஒண்ணு, நம்ம ரெண்டு பேரும் சொன்னது ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி ஈஸியா ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துருவீங்க. அது ஃப்ரெண்டா இருக்கலாம், ஃபேமிலிக்குள்ளேயா இருக்கலாம், இல்ல சிஸ்டர்ஸ் பிரதர்ஸா இருக்கலாம். ஸோ சண்டைக்கு அப்புறம் சேரக்கூடிய அமைப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த இடத்துல நீங்க ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணக்கூடாது. நீங்க உங்களோட சண்டைக்கு மூணாவது பர்சனை ஜட்ஜ்மெண்ட்டுக்கு கொண்டுட்டு வந்து வைக்கவே வைக்காதீங்க. அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க சில குழப்பத்தை ஏற்படுத்திடுவாங்க. தேர்ட் பர்சனுக்கு உங்களோட விஷயத்த எதுவுமே எடுத்துட்டு போவாதீங்க. இப்ப நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுல வந்து புதுசா யாரையாவது சேர்த்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போதைக்கு கொஞ்ச நாள் ஹோல்டு பண்ணுங்க. அது கரெக்டா இருக்காது. நீங்க பண்ணிட்டு இருக்கிறதே தான் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கே தவிர புது விஷயத்த இப்போதைக்கு உள்ள கொண்டுட்டு வர்றது கரெக்டா இல்ல. வெயிட்டிங் டைம் இது. நீங்க வந்து ரொம்ப தூக்கம் டிஸ்டர்பன்சஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கலாம். தூக்கம் வந்து உங்களோட டைமிங் வந்து ரொம்ப லேட்டா தூங்குறதோ லேட்டா எந்திரிக்கிறதோ அந்த மாதிரி சில தூக்கம் டிஸ்டர்பன்சஸ், மிட் நைட்ல முழிக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கலாம். பட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்கள் சின்ன சின்ன பிரச்சனையை வந்து ரொம்ப அதிகமா யோசிக்கிறீங்க. அதனால இந்த தூக்கம் டிஸ்டர்பன்சஸே தவிர உங்களுக்கு எந்த மருந்து மாத்திரைகளும் தூக்கத்துக்கு எடுக்கணும்னு அவசியமே படாது. நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன மெடிடேஷன் பண்ணிட்டு தூங்குங்க. என்ன பிரச்சனைகள் வந்து உங்களோட லைஃப்ல ஃபேஸ் பண்ணிருக்கீங்களோ அதெல்லாம் வந்து கரைஞ்சு போற மாதிரி, அதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு நீங்க எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு சின்ன மெடிடேஷன் பண்ணிட்டு தூங்குங்க. உங்களோட தூக்கம் கிளியரா இருக்கும். உங்களோட தூக்கத்துல எந்த பிரச்சனைகளும் இல்லை. நீங்க வந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான அட்வான்ஸ் பண்ணக்கூடிய டைம் எல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ வந்து ஒரு நீங்க வேற ஊர்ல இருக்கீங்க, வேற நாட்டுல இருக்கீங்க, உங்களோட சொந்த ஊர்ல வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்குண்டான சான்சஸ் வந்து இப்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க வாங்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க போடுற காசு கம்மியா இருந்தாலும் ஃபியூச்சர்ல வந்து அது ரொம்ப பல மடங்கு உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் ரொம்ப நல்லா இருக்கு. சில விஷயங்களோ சில பர்சனோ உங்களை விட்டு கம்ப்ளீட்டா நகர்ந்து போறாங்க அப்படின்னா அதை பத்தி நீங்க கவலைப்படவே வேண்டாம். உங்களோட லைஃப்ல உங்களுக்கு நல்லதுக்காக தான் இதெல்லாம் நடக்குது. சிலர் கூட வந்து இந்த பர்சன் நம்மளோட லைஃப்ல லைஃப் லாங் வருவாங்க அப்படின்னு நினைச்சிருந்துருக்கலாம். ஆனா வந்து அவங்க சில பிரச்சனைகள் பண்ணி நீங்க உங்களுக்கு பிடிக்காமலோ இல்ல அவங்க பிடிக்காமலோ வந்து விலகி போறாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு கார்மிக் பார்ட்னர்ஸ் தான் உங்களோட லைஃப்ல. அவங்க வந்து உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுக்க தான் உங்களோட லைஃப்ல வந்திருக்காங்க. அவங்க எவ்வளோ நாள் உங்க கூட இருந்தாங்களோ அவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு நல்லதெல்லாம் நடந்திருக்கும். அதனால அவங்க என்ன தவறுகள் பண்ணாங்களோ அதை மட்டுமே பெரிய ஃபோக்கஸ் பண்ணாம இவ்வளோ நல்லது இவங்களால நமக்கு நடந்துச்சு, எனக்கு நிறைய நல்லதுதான் பண்ணிட்டு இவங்க போயிருக்காங்க அப்படின்ற அந்த கிராட்டிடியூடை இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னாலே போதும். தேவையில்லாம ஒரி பண்றதை விட கவலை பண்றதை விட கிராட்டிடியூட் பண்ணிடுங்க இந்த இடத்துல. இன்னும் உங்களோட லைஃப்ல வந்து யாரெல்லாம் எந்த நேரத்துல உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்களோ அதெல்லாம் அட்ராக்ட் பண்ணக்கூடிய அமைப்பை வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உங்களோட குழந்தைங்க கூட நல்ல பாண்டிங் இருக்கும். உங்களோட லாங் இயர்ஸாக இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வந்து இந்த டைம் மீட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. நல்ல ஒரு கேரிங் அண்ட் ஷேரிங்லாம் லைஃப்ல நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து யாரு ரொம்ப தடங்கல் பண்ணிட்டே இருக்காங்க, பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க உங்களோட லைஃப்ல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வாரம் உங்களை கண்டுக்காம விட்டுருவாங்க. அவங்கனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க ரிலாக்ஸ்டா அமைதியா ஒரு நல்ல ஒரு மனநிலைமையில இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வாரம் வந்து அப்படியே ஒரு ஃப்ரீ பேர்டா இருக்கக்கூடிய மைண்ட் செட் இருக்கும் உங்களுக்கு. அதாவது யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க. நீங்க உங்களோட ஒரு குழந்தை பருவத்துல எந்த ஒரு பயமும் இல்லாம அப்படியே ஒரு ஹாப்பியா சுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஹாப்பி மைண்ட் செட் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு அமைப்பு நல்லா இருக்கு. உங்களோட வேலையில நீங்க பயங்கர சிறப்பா இருப்பீங்க. ஏன்னா உங்களோட மென்டல் கிளாரிட்டி ரொம்ப தெளிவா இருக்கனால உங்களோட ஒவ்வொரு வேலைகள்லையும் குழப்பம் இல்லாம பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட எல்லாமே நல்லா இருக்கிறப்போ உங்களோட ஹெல்த்தை வந்து நீங்க சில நேரம் மறந்துடுறீங்க. ஸோ கொஞ்சம் ஹெல்த் ஓரியன்டா உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு ஒரு செக்அப் பண்ணிக்கிறது, அதுக்குண்டான ஹெல்த் வைஸ் ஒரு சாப்பாடு, எக்ஸசைஸு, யோகா, மெடிடேஷன் எதுவா இருந்தாலும் சரி, ஹெல்த் வைஸ் வந்து நீங்க உங்களை நீங்களே வந்து இன்னும் டேக் கேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல எந்த குழப்பமும் இல்லாம இருக்கும். அதே மாதிரி இப்ப ஹெல்த்துக்காக ஒரு ஃபுட்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட இந்த ஃபுட்டு கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு, ஆனா வந்து எதுக்கு அவ்வளவு காசு போட்டுட்டு இதுவே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்காம உங்களோட சாப்பாட்டு விஷயத்துல நிறைய செலவு பண்ணுங்க. சம்பாதிக்கிறதே வந்து நம்ம நல்லா இருக்கணும், நல்லா சாப்பிடணுன்றதுக்காக தான். ஸோ அதுக்கு நல்ல ஒரு பொருள் சாப்பிட்றதுக்கு வந்து உங்களோட மணி ஸ்பெண்ட் பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். அது உங்களுக்கு ஃபியூச்சர்ல எந்த பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கு ஃபேவர் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல தூக்கம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு லாங் ஹவர்ஸ் ஸ்லீப் கிடைக்கும். ரொம்ப ஒரு டயர்ட்னஸ்ல இருந்து நீங்க வெளியே வந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு நல்ல ரெஸ்ட்ஃபுல் டைமா உங்களுக்கு இருக்கும். நிறைய விஷயத்துல வந்து நீங்க இழந்த விஷயத்துல நீங்க ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளா வந்து வரும். உங்களுக்கு வந்து இருக்கிறதுலே பயங்கர லக்கியான கார்டு வந்திருக்கு, வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். இது இருக்கிறதுலே ரொம்ப சூப்பரான கார்டு. உங்களோட லைஃப்ல நிறைய அதிர்ஷ்டத்தை, நீங்க எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்களை உங்களோட லைஃப்ல அட்ராக்ட் பண்ண போறீங்க. எந்த விஷயம் என்ன எனக்கு இது நடந்துருச்சே, எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நீங்க நினைச்சதெல்லாம் அப்படியே வந்து அப்சைட் டவுனா அது எல்லாத்தையுமே உங்களோட லைஃப்ல பல மடங்கா கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய வாரமா இருக்கும். உங்களோட படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரான டைம். நீங்க என்ன வந்து மார்க் டார்கெட் பண்றீங்களோ, இதுக்கு என்னன்னா நீங்க டார்கெட் பண்ணணும். ஏதாவது சரி படிப்போம், நல்லா முடிஞ்ச அளவுக்கு படிச்சிருவோம், பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு இல்லாம ஏதாவது பர்டிகுலர் ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணி, அதாவது 88%, 90, 92 அந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்டிகுலர் நம்பரை ஃபிக்ஸ் பண்ணி இதுல வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு படிச்சீங்க அப்படின்னா என்ன நம்பர் வந்து நீங்க டார்கெட் பண்ணீங்களோ அது அப்படியே அச்சீவ் பண்றதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கவங்க, அது வந்து டாக்டரா இருக்கலாம், நர்ஸா இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டைம் பீரியடா இருக்கும். உங்களோட படிப்புல இன்னும் ஷார்ப்பாவீங்க. உங்களுக்கு நிறைய நீங்க இருக்கிற பொசிஷனை விட நெக்ஸ்ட் பொசிஷன் போகிறதுக்கு உண்டான சான்சஸ்லாம் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் வந்து நிறைய பேருக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. அவங்களோட ஆன் டைம் ஹெல்த் ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் கொடுப்பீங்க. அதெல்லாம் வந்து உங்களை கடவுளாக சிலர் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி சான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதே வந்து கடவுள் நேர்ல வராம உங்க த்ரூவா வந்திருக்காங்க அப்படின்றது தான் வந்து இந்த இடத்துல மீன் ஆகுது. ஸோ அதுக்கே வந்து நீங்க பல ஜென்மமா அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும் இந்த பொறுப்பு நீங்க ஏத்து நடத்துக்கிறதுக்கு. ஸோ இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் டாரோ ரீடிங்ல மீட் பண்ணுவோம். Thank you.